அருட்பெருதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அற்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா ஓங்குக சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாத்தா சிவசரணம் குருவே சரணம் பிரம்மன் மாயேச்சுரன் சதாசிவன் பிந்து நடையுரா பிரம்மம் உயர் பராசக்தி நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுரா திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகால் கடைவிரல் நகத்தின் கடையுரு துகள் என்று அறிந்தனன் திருவடி திருவடிநிலையே தேனே அமுதே சிற்றபையில் சிவமே தவமே செய்கின்றோர் உனே புகுந்த ஒளியே மெய் உணர்வே என்றன் உயிர்க்குயிராம் வானே என்னை தானாக்குவானே கோனே எல்லாம் வல்லே ஐயா அம்மா என் அப்பா யான் உன் அடைக்கலமே வெப்பார் உள்ள கலக்கமெலாம் இற்றைப் பொழுதே விலக்கி ஒழித்து இப்பாரிடை என் கருத்தின் வண்ணமெல்லாம் விரைவின் இந்த ஒப்பால் உரைத்ததன்று உண்மை உரைத்தேன் கருணை உடையானே அப்பாரசே இனிச் சிறிதும் ஆற்றமாட்டேன் கண்டாயே மாயையார் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உந்தன்னையே மதித்து உன் சாயையா பிறரை பார்த்ததே அல்லால் தலைவ வேறெண்ணியதுண்டோ தூய பொற்பாதம் அறிய நான் அறியேன் துயரு இனிச் சிறிதும் இங்காற்றேன் நாயகாயனது மயக்கலாம் தவித்தேன் நன்றருள் புரிவது கடனே கட்டமும் கழன்றேன் கவலை விட்டொழித்தேன் கலக்கமும் தீந்தனன் பிறவீ சட்டமும் கிழித்தேன் தூக்கமும் துறந்தேன் சாவையும் நோவையும் தவிந்தேன் சிட்டமுடைந்தேன் உடையான் செல்வமை பிள்ளை என்று ஒரு பேட்டமும் தரித்தேன் எனக்கு இது போதும் பண்ணியே தவம் பலித்ததுவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள் வளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொள்ளாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் அருப்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்புகள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும் அருட்பெருஞ்சோதி அருபெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறியே குவலையமெல்லாம் ஓங்குக சர்குருநாதா சர்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாத்தா பதி பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்